வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன வரவேற்கிறேன். 12/8/2025 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 6 மாடு விற்பனை போடுறேன். வாங்க, எப்படி மாடு என்ன வாங்கலாம். நைட் நேரத்தில் இந்த காலண்டரை காட்டுறேன். அவ்வளோ டைம் ஆயிடுச்சு வீடியோ வர்றதுக்கு. மாடு வித்தாசினாலும் வித்தாசின்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு தெளிவாக எடுத்து போடுறேன். இது ஃபஸ்ட்டு மாடு. நீங்கள் நாளைக்கு வரணும்னு நினைக்கிறவங்க தயவு செய்து ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. ஏன்னா நைட் நம்ம வீடியோ போட்டோம்னா யாராச்சும் அட்வான்ஸ் போட்டாங்கன்னா அப்புறம் நான் உங்களுக்கு அட்வான்ஸ் போட்டான்னு சொல்லணும். ஃபஸ்ட்டு மாடு, இந்த மாடு நல்லா பெருவிட்டுங்க. பல்லெல்லாம் நல்லா இருக்குது.
ஓ
இது சினையெல்லாம் இல்லை. கறவை 5 5க்கு விடாதுங்க.
மூஞ்சிக்கு
இப்போத்த அளவுக்கு பக்குவம் பண்ணால் கண்டிப்பாக பால் கூடு. 39,000 தான் இதோட விலை. காம்பு மடி மாடெல்லாம் பெருவிட்டுருக்குது. நல்லா ஒரு கழுவு கழுவிட்டு கொஞ்சம் சோப் பண்ணோம்னா மாடு வந்து சூப்பராக இருக்குது. இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 மின்பின் பண்ணி தர்றேன். செனை இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு. இல்லைனாலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊசி போட்டு நிப்பாட்டிக்கலாம். அதெல்லாம் இன்னும் நீங்கள் 10 இதுக்கு வச்சு கறக்கலாம். வெயில்னால வெகுவாடு வருதுங்க. நான் வீடியோவுக்கு வெயில் கட்டியிருந்தேன் கொஞ்சம் செகண்டு, அதுக்காக அந்த பாடு வருது. கொண்டு நீங்கள் நல்லா 10 ஈத்து வச்சு கறக்கிற மாடுதான். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி, புதூர்.
ஓ ஓ
என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. அருமையான மாடு, ஃபஸ்ட்டு மாடு. அப்புறம் வேறு ஈத்து கணக்கு பார்த்தீங்கன்னா 2 இல்லைன்னா ஒரு 3ஆம் ஈத்து வர்றதுக்கே இந்த மாடெல்லாம் வாய்ப்பு இல்லை. பல்லு வந்து அவ்வளோ வருஷ கட்டுருக்குதுங்க. பக்குவமாக கொண்டு போய் நீங்கள் வச்சு காப்பாற்றிக்கிங்க. அடுத்து ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா செனை வந்து 5 மாதம் செனை உறுதி. 2 நேரம் பால் கறக்குதுங்க. மாடு கொஞ்சம் பதிஞ்சு மாடாக இருந்தாலும் மாடெல்லாம் ஓரளவுக்கு பெருவாடுக்கு. மடி சட்டை பாருங்க. இப்போவே அவங்க 7 7 14 லிட்டருக்கு சொன்னாங்க.
இந்த மடி வாட்டமெல்லாம் அவர் சொல்கிறாரு மணி.
நம்ம இப்போத்தளவுக்கு 5.5 மாதம் செனை மாடு.
மாடு பிடிச்சி
5.5 மாதம் செனையிலேயே பார்த்தீங்கன்னா 5 5 பால் வருது.
ஓ
அப்போ இளங்கன்னில் சர்வ சாதாரணமாக செவலைக்கு 10 லிட்டர் பால் ஒரு நேரம் கறக்கூடிய மடி கெப்பாசிட்டி உள்ள மாடு. மாடு வந்து ரெண்டாம் நீத்த, அதுல எல்லாம் எந்த மாற்றம் இல்லைங்க. மாடு ரெண்டாம் நீத்த, பல்லெல்லாம் நல்லா வருஷ பல் சூப்பராக இருக்குது. பல் இறங்கியோ அந்த மாதிரி எச்சப்புகளாக இருந்தால் தான் கொஞ்சம் பல் நகர்ந்து தெரியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல் இறங்குச்சுன்னா கேளுதா, பல் நல்லா இருந்தால் நல்ல பல்லு தான், எல்லாத்துக்குமே தெரியும். தெளிவான மாடு. செனை வந்து பார்த்தீங்கன்னா 5.5 மாதம் உறுதி.
மூஞ்சிக்கு
அப்போ நீங்கள் என்கிட்ட இப்போ நான் செனைன்னு சொல்கிறேன் இல்லைங்க, நீங்கள் கொண்டு செக் பண்ணிக்கலாம். இங்கே செக் பண்ணி பிடிச்சிக்கலாம். அதெல்லாம் பயமே கிடையாது. நீங்கள் அப்போ இந்த செனையை ஆகு வச்சுக்கிட்டு நீங்கள் கணக்காக ஒரு 60 நாள் கறந்துட்டு பாலை விட்டுறணும். விட்டு பருத்தி கொட்டையெல்லாம் ஒரு மூட்டை தின்று அடுத்து ஈத்து நீங்கள் கை வச்சு காம்பு வச்சு கறக்கையில் ஒரு நேரம் 10 லிட்டரு கறக்கூடிய கபாசிட்டியான மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 44,000 போட்டுக்கிற செனையோடு நானும் விலை கொடுத்து வாங்கின போட்டி இல்லை. அதனால் நீங்கள் விலை எச்சுன்னு நினைக்க வேண்டாம். அதுக்கு தகுந்த பொருள் இருக்குது, மாடு இருக்குது, கறவை இருக்குது. மடிச்சட்டி இப்போவே பார்த்தோம்னா சொரப்பேறு மாதிரி குச்சின்னு இருக்குது. கறந்தாச்சு. இப்போ அதுக்கு பிறகு வீடியோ வாய்ஸ் எல்லாம் நைட் நேரம் கொடுத்துட்டு கறந்துட்டேன். அடுத்து மூணாவது மாடு. மூணாவது மாடு பார்த்திங்கன்னா இது கைக்கிறத, இது செனை உறுதியெல்லாம் இல்லை. இது மனசாரா 6 6 12 லிட்ரு, ஒரு நாளைக்கு 14 லிட்ரு வரைக்கும் அவங்க சொல்கிறாங்க. இப்போ கன்று போட்டால் உங்களுக்கு சர்வசாதாரணமாக இந்த 10 10 கறக்கு. ஈத்து ஒரு 4 ஈத்து இருக்குது. சிறுவல் மாடுத தண்ணியாக தீனிக்கா அதெல்லாம் பட்டை கலப்பு காம்பெல்லாம் அப்படியே பைப்பு திருவி விட்ட மாதிரி. இப்போ நான் உங்களுக்கு 5 5க்கே சொல்லித்தர்றேன். 5 5னா உடனே நாளைக்கு வந்து ரெடி ஆகாது. 39,000 இதோட விலை. இதெல்லாம் கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். 39,000ங்க மூணாவது மாடு. நாளைக்கே வந்து 5 5 எதிர்பார்த்திங்கன்னா ஆகாது. இன்றைக்கி நைட்டு எழுதி போயிட்டு 2 நாள் பொறுமையாக இருந்தீங்கன்னா 5 5 சர்வசாதாரணம். இந்த மடி காம்புக்கு 5 லிட்டர் பால் வரலைன்னா எந்த மாடுமே வராது. அப்படின்னாலும் மடி செட்டான மாடு கொண்டு போய் தாராளமாக கறங்க. விலை நான் வந்து எல்லாமே கம்மியாக சொல்லி கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். வீடியோ ஓட்டாமல் பார்த்தீங்கன்னா தான் என்ன தகவல் என்னன்னு தெரியும். இது நல்ல கறக்கு. ஈத்து பார்த்தீங்கன்னா ஒரு இதெல்லாம் ஈத்துங்கிறது வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா நல்லா கேட்டுக்குங்க. தெரியாதவங்களுக்கு நம்ம வீடியோ பார்க்குற பெரிய பெரிய ஜவானுங்கள்லாம் இருக்கிறாங்க, மாட்டை பற்றி தெரிஞ்சுவங்க. நம்ம ஒரு கணிப்பில் பல்லு தலை வச்சு சொல்கிறத அவங்க சொல்கிறதையும் நம்ப முடியாது, இவங்க சொல்கிறதையும் நம்ப முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது மாடு 6 பழுத்த கெடேரிங்க, மொட்டை அருமை கெடேரி. இப்போ நான் போடுற இந்த 6 மாட்டில் எந்த மாடு அசவு சுழியோ 2 சுழியோ கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு மாட்டுக்கு ஒவ்வொன்றா சொல்லிகிட்டு இருக்க முடியாது, இல்லைங்க மறந்துடுவேன். அதுக்காக சொல்கிறேன். ரொம்ப வீடியோ எடுக்கிற வள வளன்னு பேசிட்டு கிடக்கிற மாதிரி தெரியும். 6 பல்லு கெடேரி, 5 5 லிட்டர் பால் சர்வசாதாரணமாக கறக்கு. 42,000 விலை நானும் கொடுத்து வாங்கியிருக்கிறேன். மாடு அப்படியே ஃபஸ்ட்டு குவாலிட்டி, யாருமே எந்த குறையும் சொல்ல முடியாது. கறக்கிறதுக்கா சொரப்பா 5 5 லிட்டர் பால் நீங்கள் சர்வ சாதாரணமாக கறந்துக்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா இதோட விலை 42,000 நான் வாங்கியிருக்கிறேன். மின்பின் பண்ணி தர்றேன். அதுக்காக நெம்ப போட்டு தரத்தட்டு 10,000 15,000 தள்ளி கேட்டாங்கன்னா அது ஒன்றுமே பண்ண முடியாது. வானு விலைக்கு அதான் அனுசரித்து வந்தால் நம்மளும் விடலாம். ஏன்னா நிறைய பேர் வீடியோவில் எச்சு விலைன்னு போடுறாங்கன்னா போட்ட விலையை யாரும் கொடுக்குறதில்ல. இப்போ எந்த மாடு பார்த்தீங்கனாலும் விற்றாலும் விற்கினாலும் அன்னாடம் 1000 ரூபா உரசு தான் நான் போட்டுட்ருக்கிறேன். நேற்று போட்ட பழைய மாடும் கூட 2 மாடுக இருக்குது. அது நடப்பில் எப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு வேணும்னாலும் இந்த 6 மாட்டில் எந்த மாடு வேணுமோ தங்கம் பேத்த மாடுகள்லாம் இருக்குது. பூராமே அருமை பெருவெட்டுக்குதாலும் நல்ல பெருவெட்டுங்க. 6 பல்லு கொண்டு போய் 5 5 சகசமாக கறக்கலாம்.
வேணுங்கிற நபர்கள் தொடர்பு கொண்டு கொண்டு மொட்டை மாடு அருமையான. இப்போ நான் போட்ட 6 மாடுலேயுமே 6 மாடுமே சுழி சுத்தம். கொண்டு நல்ல முறையாக கறக்கலாம். வெயில் வேணாலும் இதெல்லாம் யாருமா வெயில் கட்ட முடியாதுங்க. ஏதோ பக்குவமாக ஒரு முசு வெயில் கட்டிட்டு ஒரு முசு நெகிழ் கட்டி பார்த்துக்குங்க, தப்பு வராது. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து 5வது மாடு. இது எல்லாம் தீனி மாடு தீவனமே இல்லாமல் இருக்கிற இடத்துல இருந்துருது. ஆனால் மாடு தீவனம் நல்லா குடிக்குது. காம்பு அகலம் கட்டு எல்லாம் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு உண்டான ரேட்டு 27,000 தான். இது கறவை உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு 3.5 3 3க்கு கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ அளவுக்கு சினைங்கிறது வந்து நம்ம உறுதியில் அந்த ஒரு மாடு உறுதியான செனை, அந்த கண வேலை போட்ட மாடு. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செனை இளஞ்சனையாக தான் இருக்குமே தவிர பாக்கி செனை உறுதியான செனையை சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கறவையெல்லாம் கறக்கவோ யார் வேணால் கறந்துக்கலாம். இப்போ போடுற மாட்டில் எந்த மாட்டிலையுமே இடக்குங்கிறது கிடையாது. இடக்கு இருந்தாலும் நம்ம சொல்லிடுவோம் நடப்புலையும் கூட. வேணுங்கிற நேரம் தொடர்பு கொள்ளுங்க. 2 மாடு வேணும்னாலும் 2 எடுங்க, இல்லை 3 மாடு எனக்கு வேணும்னாலும் 3 எடுங்க, இல்லை 4 மாடு எனக்கு வேணும்னாலும் 4 எடுங்க, இல்லை 2 மாடு போகணும்னாலும் 2 எடுங்க, ஒன்றுயே மாடு போகணும்னாலும் 1 எடுங்க, ஒன்றுமே வேணாம்னாலும் வீடியோ பாருங்கள், தப்பு இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து 6வது கெடேரி. இது 2 பல்லுத்த. இப்போ தண்ணி குடிக்காதனால உங்களுக்கு உடக்கணும் தெரியுது. 2 பல்லு 10 இதுக்கு வச்சு கறக்கலாம். இதெல்லாம் 2 பல்லு அப்படியே பாக்கி 6 பல்லு, இங்கிட்டு 3 இங்கிட்டு 3 சூப்பர் வருஷக்கட்டு பல்லெல்லாம் 2 பல்லு கறக்கறக்கு 2 பல்லுலேயே தம்முரு காம்பு எல்லாம் பாருங்கள். இன்றைக்கி ஒரு டைப்பாக தெரியும், நாளைக்கு 2 நாளைக்கு தண்ணி தீனி குடித்தா அது ஒரு டைப்பாக தெரியும். 28,000 இதோட ரேட்டு. பால் 3 லிட்டர் சகசமாக கறந்து போடு. இன்றைக்கி தலை கெடேறி தானுங்க, கண்ணுக்குட்டி மாதிரி தான். 2 பல்லுங்கிறது ஒவ்வொன்றும் ஊசி போடாமையே இருக்குது 2 பல்லில். அது உங்கள் கடித்தோலையே இருந்தாலும் இருக்கும் ஒவ்வொன்றுங்க. அப்படி நல்லா தெளிவான மாடு 2 பல்லையே கன்று போட்டு கறந்துருக்குது. செனை எல்லா கைக்கரை கொடுக்குறவங்களுமே ஊசி போட்டு 20 நாள் ஆச்சும்பாங்க, 10 நாள் ஆச்சும்பாங்க, 15 நாள் ஆச்சும்பாங்க. அதை நம்ம சொல்ல முடியாது. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. 6 மாடு இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கு. நீங்கள் எத்தனாவது மாடுன்னு கேட்குறீங்களோ அந்த மாட்டோட டீட்டெயில் கரெக்டாக வரும். அந்த மாடே தான் வரும். அதுல நீங்கள் பயக்க வேண்டியதில்லை. சரி, வீடியோ நைட் ரொம்ப நேரமாகி வீடியோ வந்துச்சு. 8 மணிக்கு தாண்டிடுச்சு, 9 மணிக்கு தாண்டிடுச்சு. நாங்கள் லேட்டாகி பார்த்தோம்னாலும் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க எப்படின்னு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.